சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம் இங்க வீட்டுக்குள்ள எக்கச்சக்கமான வண்டு புகுந்து சேது ராஜாங்கம் எல்லாத்தையும் கடித்து வச்சிருது வீட்டில் ஆளாளுக்கு பார்த்தா அங்கங்க வலிக்குது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சித்ரா தாமரை எல்லாம் வழியில துடிச்சிக்கிட்டு கிடக்காங்க சேதுவை பார்த்தா ராஜாங்கத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு வண்டுக்கடி வாங்கிடுறாரு அந்த வண்டுகள் எல்லாம் சேதுவையும் பயங்கரமா கடித்து வச்சிருது சேது உடம்பு ஃபுல்லாக பார்த்தா அங்கங்க காயமா இருக்கு வண்டு கடிச்சு வச்சதுனால அங்கங்க சேது உடம்பெல்லாம் பார்த்தா வீங்கி போய் சிவப்பா இருக்கு ராஜாங்கத்தை கடிக்க வந்த வண்டை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அந்த வண்டுகள் வண்டுகள்கிட்ட கடி வாங்கிக்கிட்டு இருக்காரு வண்டுகள் கிட்ட சேது கடி வாங்கிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்செல்வி கையில ஒரு தீப்பந்தத்தோடு ஓடி வராங்க தமிழ் அந்த தீப்பந்தத்தை காமிக்கவும் அந்த தீயை பார்த்துட்டு வண்டெல்லாம் வெளியில பறந்து ஓடிடுது வண்டு வெளியே போனதுக்கு அப்புறமா தமிழ் சேதுவை பார்க்குறாங்க ஐயோ என்னங்க வண்டு உடம்பெல்லாம் இப்படி கடிச்சு வச்சிருக்கே என்னங்க கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேதுவை பார்க்குறாங்க பார்த்தா சேது உடம்பெல்லாம் வண்டு கடிச்சு வச்சிருக்கு வண்டு இந்த அளவுக்கு கடிக்க கூடாதுங்க இந்த வண்டு ரொம்ப விஷம் உள்ளது அதனால இந்த வண்டு அதிகமாக கடிச்சிச்சுனா கொஞ்ச நேரத்துல மயக்கம் வரும் அதுக்கப்புறம் கை கால் எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிரும் சுய நினைவு கூட இழக்க ஆரம்பிச்சிடுவாங்க என்னங்க ஏங்க இப்படி கவனக்குறைவாக இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ஏய் நீ பாட்டுக்க பேசிக்கிட்டே இருக்காத நான் மட்டும் வண்டை தடுக்கலைன்னா அந்த வண்டெல்லாம் அப்பாவெல்லாம் கடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சரிங்க இந்த வண்டு கடிக்கு எனக்கு நாட்டு வைத்தியம் தெரியும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும் ஏய் எங்கே கூட்டிகிட்டு போகிற அப்பாவை எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது மற்ற எல்லாரும் வண்டு கடித்து மயங்கிட்டாங்க இவங்கள எல்லாம் எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் என்னங்க இந்த ஊரில் ஆஸ்பத்திரியும் கிடையாது இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போகணும் அப்படி அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம் அதனால தான் சொல்கிறேன் எனக்கு நாட்டு வைத்தியம் தெரியும் இங்கே கிட்டயும் இதுக்கு என்ன நாட்டு வைத்தியம்னு கேட்டு இருக்கேன் இங்கே இருக்கக்கூடிய சில பச்சை மருந்தெல்லாம் எடுத்து அதோட கஷாயத்தை குடித்தா உடனே இந்த வண்டு கொடியோட விஷம் கொஞ்சம் நேரத்தில் இறங்கிடும் வண்டுக்கடியோட வலியும் சீக்கிரமாக குறஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் உடனே சேது வந்துட்டு அந்த பச்சளை செடியை எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்கே இருக்கிற காட்டுக்குள்ள தான் அது இருக்கு வாங்க போகலாம் மாமா வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும் சேது தமிழ் ராஜாங்கம் மூணு பேரும் பார்த்தா கையில் தீப்பந்தத்தோட காட்டுக்குள்ள பச்சளையை தேடி போகிறாங்க காட்டுக்குள்ள எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க அப்போ சேது வந்துட்டு ஏய் உனக்கு அந்த செடி தெரியுமா தெரியாதா நீ பாட்டுக்கு நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்காத நம்ம இந்த காட்டுக்குள்ளே வந்து இப்படி தேடிகிட்டு இருக்கிற நேரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் ஏங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க அதே சமயம் அங்கே இந்த விஷ வண்டு கடிக்கலாம் சரியான மருந்து கிடையாதுங்க கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்க சேதுக்கு பார்த்தா மயக்கம் வந்துடுது வண்டு அதிகமாக கடிச்சதுனால சேது உடம்புல விஷம் ஏற ஆரம்பிச்சிருது அதனால சேது மயங்கி ராஜாங்கம் மேலேயே விழுந்துடுறாரு சேது சேது ஐயா சேது என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பதறாரு ஐயா சேது எந்திரியா சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் தமிழ் வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க திரும்பி பார்த்தா சேது மயங்கி கீழே கிடக்காரு மாமா என்னாச்சு மாமா இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் மயங்கிட்டாமா மயங்கிட்டான் என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் மாமா இவரை அந்த வண்டு ரொம்ப கடிச்சிருக்கு மாமா வண்டு அதிகமாக கடிச்சா இப்படி தான் மாமா இன்னும் கொஞ்ச நேரத்தில் கை கால் முகம் எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிருமாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்னம்மா தமிழ் இப்படி பயமுறுத்துற இப்போ என்னம்மா பண்ணுறது எப்படியாவது சேதுவை காப்பாற்றணுமா தமிழே ஏதாவது பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அழுதுகிட்டே சொல்லவும் மாமா நீங்கள் இவரை இங்கேயே வச்சிட்டு இருங்க நான் போய் அந்த பச்சளைய தேடி எடுத்துகிட்டு வரேன் அதோட சாரை எடுத்து இவர் வாயில் விட்டால் மட்டும் போதும் அதுக்கப்புறம் இவர் எந்திரிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமாக ஓடிப்போய் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தமிழ் தேடிகிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல தமிழ் கண்ணுக்கு அந்த பச்சள செடி தட்டுப்பட்டுருது உடனே அந்த பச்சள செடியை தமிழ் பறித்து எடுத்துட்டு வாராங்க எடுத்துட்டு வந்து மாமா பச்சள செடி கிடச்சிருச்சி மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமாக அந்த செடியை கையில் வச்சு அப்படியே கசக்கி அதில் இருந்து சாறு எடுக்கிறாங்க அந்த பச்சளை சாறை சேது வாயிலை தமிழ் விடவும் சேதுவும் அந்த சாரையெல்லாம் குடிக்கிறாரு அந்த சாரை குடித்த உடனேயே சேதுவை பார்த்தா கண்ணு முளிச்சுடுறாரு கண் முழிச்ச உடனேயே என்னப்பா ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது கேட்குறாரு சேது நீ மயங்கிட்ட ஒன்று அந்த வண்டு அதிகமாக கடித்ததுனால அதோட விஷம் உன் உடம்புல அதிகமாக ஏறிடுச்சு அதனால் நீ மயங்கிட்ட நான் ரொம்பவே பதறி போயிட்டேன் ஆனால் தமிழ் தான் இந்த காட்டுக்குள்ளே தனியாக போய் அந்த மூலிகை செடியை பறிச்சுட்டு வந்து அதோட சாரை உனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம்தான்ப்பா நீ கண்ணு முழிச்ச நீ கண்ணு முழிச்ச பிறகு தான் எனக்கு உசுரே வந்துச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண் கலங்கி சொல்லவும் உடனே சேது வந்துட்டு அப்பா நீங்களும் இந்த சாறை குடிங்கப்பா ஏன்னா உங்களையும் வண்டு அதிகமாக கடிச்சிருக்குல்ல அந்த வண்டோட விஷம் உங்கள் உடம்புல ஏறிடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் உடனே தமிழ் செல்வி வந்துட்டு ஆமாம்மாமா இந்தாங்க நீங்களும் இந்த சாரை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கொடுக்கவும் ராஜாங்கமும் அந்த சாரை வாங்கி குடிக்கிறாரு என்னங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த பச்சள செடியை கொண்டு போவோம் இதில் இருந்து சாறு எடுத்து கொடுத்தா அவங்க எல்லாத்துக்கும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சரி வாங்க சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ் ராஜாங்கம் மூணு பேரும் அந்த காட்டுக்குள்ளே கூட கொஞ்சம் பச்சளை செடி பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த பச்சள செடியை பறிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வாராங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் மயங்கி கிடக்காங்க ஊர் மக்களும் பார்த்தா அங்கனை மயங்கி கிடக்காங்க அப்பதான் பார்த்தா நாட்டு வைத்தியரும் வாராரு ஐயா நான் கொஞ்சம் பச்சளை செடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு வைத்தியரும் சொல்லவும் உடனே தமிழ் சேது வைத்தியர் மூணு பேரும் பச்சள செடியில் இருந்து சாறு எடுத்து எல்லார் வயலையும் ஊற்றவும் எல்லாரும் கொஞ்ச நேரத்தில் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்க ஆரம்பிக்கிறாங்க இங்கே தாமரையை பார்த்தா கதறிக்கிட்டு இருக்காங்க ஏமா வலிக்குதுமா கை காலெல்லாம் வலிக்குதுமா ஒரு மாதிரி தலையெல்லாம் கின்னு வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும்டி எனக்கும் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் ஏம்மா இந்த தமிழ் செல்வி இப்போ கூட எல்லாரும் உசுரையும் காப்பாற்றி நல்ல பேர் வாங்கிட்டாமா அப்படின்னு தாமரை சொல்லவும் என்னடி பண்ணுறது இப்போ அவ பக்கம் காத்தடிக்குது பொருள் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க